நெல் அறுக்க வந்திருக்கிறோம். நெல் அறுக்குன்னா இன்றைக்கி வந்து நாளைக்கு வண்டி வருது. நம்ம வந்து நாளைக்கு வந்து கோயம்புத்தூர் போக போகிறோம் கிளாஸுக்காக. அதனால் இன்றைக்கி வந்து நாளைக்கெல்லாம் வந்து ஓரம் இருப்பாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து இப்போவே அறுத்துடலாம். நம்மளுடைய பங்குக்கு நம்ம அறுக்காமல் போயிட்டுன்னு சொல்ல முடியாது. அதனால் அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்க, இப்போ அறுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஓரம் எல்லாம் அந்த நெட்லேருந்து அந்த நெட்டு இந்த நெட்லேருந்து அந்த கடைசி வரைக்கும் இங்கே தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா? ரெண்டு தென்னை மரம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் மக்களே, ஹாய். உள்ள வரவங்க லைக் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுவிடுங்க. லைக்கை போட்டு அதுக்கப்புறமேட்டு கண்டினியூ பண்ணுங்க. கண்டினியூ ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்தீங்களா, கையை சகப்பாக இருக்குது. ரெண்டரை நிமிஷம் ஆச்சு, நான் யாருமே வரலையே. நம்ம சேனல் யாருக்குமே போக மாட்டேங்குதா? நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒருத்தருக்குமே இது வந்து காட்டலையா? Hi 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 hi. First ஒரு வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர், ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. லைவ் ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக்கு போட்டுருங்க, ஒரு லைக்கு போட்டுருங்க. ஸ்க்ரீன் டபுள் அப்படின்னு ஒரு லைக்கு போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வயலை அறுக்கலாம். நெல் பார்த்தீங்களா, விளைஞ்சி சாஞ்சு இருக்குது. நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா சாப்பாடு, இது எங்கே கிடக்குதுன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா விளைஞ்சு விளைஞ்சு சாஞ்சு நிற்கிது. அறுத்து கொண்டு வந்து வீடு சேர்த்தி இதில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துக்கணும் தான் நமக்கு இது அரிசியாக கிடைக்கிது. தயவு செஞ்சு ஒரு லைக்கை போட்டுருங்க. லைக்கை போட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். ஒரு லைக்கு போடுங்க, ஒரு லைக்கு. ஓகேவா? மூணு பேர் பார்க்குறீங்களா, ஒரு லைக்கு போடுங்க. நம்ம இனிமேல் தான் இப்போ நெல் இவ்வளோ நேரம் அறுத்தோம். ரொம்ப நாள் கழித்து நெல் அறுவாள் பிடிச்சா இருக்கிறதுனால கை எரியுது. ஓகேவா? என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம பங்குக்கு வந்து இந்த ஒரு வயலாவது அந்த ஓரம் அறுத்து போட்டு போகணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு அஞ்சு வயல் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு வயல் கணக்கு. நம்ம வயலில் இன்றைக்கி அறுக்கிறோம். ஹாய் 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 பிரதர், பன்னெண்டு பேர் பார்க்குறீங்க. லைக் போட்டு பாருங்கள். நம்ம நெல் அறுக்க போகலாம். ஒரு லைக் போடுங்க பிரதர். பன்னெண்டு பேர் பார்க்குறீங்களா, ஒரு லைக்கு போட்டு விடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு ஷேர் ஆகும். போடுங்க, நம்ம நெல் அறுக்க ஆரம்பிக்கலாம்.
போதும், ஒரு லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா நீங்கள் ஒரு லைக் போட்டுருங்க, பிடிக்காதுன்னா ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. ம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிச்சா லைக் போடுங்க, பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர்த்துக்கு விவசாயத்தை பிடிக்குது, விவசாயம் பிடிக்குதுன்னு பார்க்கலாம். நானும் விவசாயி தான், அப்பப்போ வந்து வேலை பண்ணாலும் நானும் ஒரு விவசாயி தான். ஓகேங்களா? அதனால் ஒரு லைக்கு போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். லைக் போடுங்க, லைக்கு போடுங்க. ஹார்ட் மட்டும் போடுறீங்க, ஆனால் லைக் வர வரவே மாட்டேங்குது. கமெண்ட் பண்ணுங்கள், பேர் நேம் கமெண்ட் பண்ணுங்கள், எங்கே நீங்கள் ஊருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பதினெட்டு பேர் பார்த்துட்டு வரீங்க, ஒரு லைக்கு கூட வரல. ஒரு ஐம்பது ஒரு அஞ்சு லைக் வந்தால் தான் மறுபடியும் அடுத்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அறுக்கிறதுக்கு. ஏன்னா hi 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 Ameen, hi brother, hi brother, hi brother. Like போடு, ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. லைக் போட்டுவிட்டு ஹாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்காதா? ஒரு லைக்கு போட்டு விடுங்க, லைக்கு போட்டு விடுங்க. இன்னும் பாருங்கள், இன்னும் எவ்வளோ தூரம் அறுக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் நம்ம அறுக்க வேண்டிய காடு. ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. எட்டு பேர் இருக்கிறீங்க, ஒரு லைக்குலாம் போடல. கமெண்ட் ஒன்று ஒன்று வந்திருக்கு. லைக்கு லைக்கு போட்டு கன்டினியூ பண்ணுங்கள். நம்ம வந்து அறுக்க போகலாம், நெல் அறுக்கணும். போடுங்க. ஸ்க்ரீனை வந்து நான் அருவாளில் வச்சுக்கிற மாதிரி முன்னாடி ரெண்டு கொத்து கொத்துங்க இப்படி. அதுவே ஆட்டோமேட்டிக்காக லைக் கொடுத்துட்டு இல்லை ஃபோன் ஓட்டையாயிரும். Okay, hi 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 hi. நீங்கள் எந்த பிரதர், எந்த ஊருங்க? ஓகே, ஒரு லைக் வந்தாச்சு. நீங்கள் போட்டிங்களா? ஓகே, அஞ்சு லைக் வந்து மறுபடியும் நம்ம அடுத்து வேலையை ஆரம்பிக்கலாம். அஞ்சு லைக் வந்தோம்னா ஒரு நம்ம போய் இந்த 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 கடைசியிலேருந்து அந்த சோளக்கருது நிற்கிது பார்த்தீங்களா, அந்த தான் அந்த நம்மளை நம்ம வரப்போட்டு அங்கே போய் நம்ம வந்து அது வரைக்கும் இருக்கலாம். ம் இப்போ ஓகே, ஓகே, இது நம்ம கொஞ்சம் அறுக்கலாம். ஏன்னா இது அறுக்கலைன்னா நமக்கு ஃபோனை மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா வேலை நடக்காது. அதனால் இதை கொஞ்சமாவது அறுத்துட்டு வண்டி வந்துடும் நாளைக்கு. அப்புறமேட்டுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் வெயில் வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இப்போ கொஞ்சம் அறுத்துட்டு வரேன் இருங்க. கமெண்ட் மட்டும் பண்ணி வைங்க, நான் வந்து கமெண்ட் படிக்கிறேன்.
நீங்கள் ஒரு கமெண்ட்டுமே காணுமே. ரெண்டு லைக் வந்துருச்சு. ஓகே, ரெண்டாவது லைக் போட்டிங்க பிரதர். ஓகே, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேசிக்கிட்டே நம்ம வேலையும் பார்ப்போம். நம்ம பேசுகிறதுக்கு என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த இந்த ஒரு நம்மளோட மொத்தமாக வந்து அரை ஏக்கர். இதுக்கான செலவு நான் சொல்கிறேன், கணக்கு போடுங்க. விவசாயம் லாபமாக நஷ்டமா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்கே பேசலாம். ஆ இந்த வயல் எனக்கு மொத்தம் அரை ஏக்கர் நிலம். ஓகேங்களா? இது வயல் ஓட்டுனது வந்து சேறு சேறு அடித்தது மூணாயிரரூவா ஏக்கரா. அரை ஏக்கராவுக்கு வந்து ரெண்டாயிரரூவா வாங்கினாங்க. சேறு அடித்ததுக்கப்புறம் வரப்பு பூசினவங்களுக்கு ரெண்டாயிரரூவா, நாலாயிரரூவா. மறுபடியும் பயிர் நடுறவங்களுக்கு நாலாயிரரூவா, எட்டாயிரரூவா. அப்போ வண்டி ஓட்டுனது ஒரு மூவாயிரரூவா, பதினோராயிரரூவா. அதுக்கப்புறம் நம்ம வேலை களை பிடுங்குனது, உப்பு வச்சது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா. ஆக மொத்தம் பதினஞ்சாயிரரூவா செலவாகிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழாயிரம் வரைக்கும் செலவாகிருக்கு. இந்த அரை ஏக்கருக்கு ஏக்கராவுக்கே நல்லா விளைஞ்சா ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை விளையும். இப்போ அரை ஏக்கராவுக்கு எவ்வளோ விளையும்? இன்னைக்கு பதினெட்டு மூட்டை நெல் ஆச்சு அப்படின்னா ஒரு மூட்டைக்கு வந்து ரெண்டாயிரரூவா போட்டால் முப்பத்தி ஆறாயிரரூவா ஆச்சு. பதினெட்டு மூட்டை நெல். ஆனால் ஆனால் இது ஒரு பத்து மூட்டை நெல் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்னாச்சு? இருபதாயிரரூவா ஆச்சுங்க. மூவாயிரரூவா மீதி. இப்போ நம்ம அறுக்கிற கூலி இருக்குது, அதை நான் கணக்கு போடல. இருபது மூட்டை நெல் அது விளையணும். அரை ஏக்கராவுக்கு இருபது மூட்டை நெல் விளைஞ்சாதான். ஹாய் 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 ஹாய். என்னங்க பதினஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர்த்துக்கு வந்துருச்சு. லைக்கு போடுங்க. நீங்கள் லைக்கு போட்டிங்கன்னா மட்டும்தான் அடுத்தது அடுத்தவங்களுக்கு போகும். கமெண்ட் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அடுத்தது அடுத்தடுத்து ஷேர் ஆகிட்டே இருக்கும். போட்டுடுங்க. லைக்கு போட்டு லைக்கு போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். தண்ணி கொண்டு வரல, அதுதான் நம்ம இப்போ தண்ணி கொண்டு வராம வந்துட்டோம். இப்போ தண்ணி தேய்க்குது அதுக்குள்ளேயே. இப்போ கரும்பு ஒன்று சாப்பிட்டு வந்தேன். அது சாப்பிட்டனால என்னமோ தெரியல, போட்டோன்னே தண்ணி தாகமாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் அறுத்துருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இருக்குல்ல, இவ்வளோ தான் அறுத்துருக்குறோம். இங்கேருந்து அது நம்ம அறுக்க வேண்டியது அந்த பனைமரம் வரைக்கும் இருக்குது. ஓரப்படியே அறுத்துகிட்டே போகணும். இந்த பனைமரம் ஒரு லைனு, பனைமரம் ஒரு லைனு. இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு அறுத்துட்டு இப்படி வரணும். அப்புறம் இடையில குறுக்க குறுக்க ஒரு வரப்பு இருக்குது, அது ரெண்டு பக்கமாக இருக்கணும். நீங்கள் போடுங்க. நீங்கள் நீங்கள் லைவில் கமெண்ட் பண்ணீங்களா, ஷேர் பண்ணீங்களா, அப்படியே நமக்கு களைப்பே தெரியாமல் அறுத்துக்கிட்டே வந்துடும். நான் எட்டு பேர் தான் பார்க்குறீங்க. நீங்களாம் லைக் போட்டிருந்தீங்கன்னா கூட எட்டு லைக் வந்துருக்கணும். எட்டு லைக் வந்துட்டாலே எண்பது பேர்த்துக்கு பக்கமாக வியூஸ் அதிகரிக்கும். ஆனால் வந்து யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
கோழி செட்டில் கோழி வீடியோ எடுத்தாக்கலாம் இருபது பேர் முப்பது பேர் பார்க்குறீங்க. ஆனால் வந்து ஒரு ஒரு உண்மையான கஷ்டப்படுற வீடியோ ஒன்று போட்டால், கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், இந்த வீடியோ போட்டால் ஒருத்தர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ம் நாளைக்கு நமக்கு கோர்ஸ் இருக்குது. நாளைக்கு வந்து கிளாஸ் போகணும். ம் நீங்கள் யாரோ ஒருத்தர் ரேடியோ பெரியார்கள் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணி தரேன். நான் அதுதான் கொஞ்சம் அதுதான் டிவி டிவி கோர்ஸில் ஃபஸ்ட்டு ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறது தான் சொல்லியிருக்காங்க. எப்படி அசம்பிள் பண்ணுங்கிறது தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ரேடியோ மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால், இந்த ஆம்பிளிஃபையர் சவுண்ட் ஐட்டம் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள். நான் கற்றுக்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாரி அடுத்தது அந்த ரேடியோ முடிஞ்சதுக்கப்புறம் டிவி, உங்கள் வீட்டில் ரிப்பேரான டிவி, ஓடாத டிவி, ஓடுற டிவியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், எதை வந்தாலும் சொல்லுங்கள். இதை முடித்த உடனே அடுத்து அது அதை முடிச்சதுக்கப்புறம் செல்ஃபோன். அடுத்த ஆறு மாதத்தில் வீட்டிலேயே வந்து கேமரா வச்சு நம்ம வீட்டிலேயே சர்வீஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. உங்கள் ஃபோன் ப்ராப்ளம் அப்படின்னா நான் அட்ரஸை கொடுக்குறேன், கொரியர் பண்ணுங்கள், என் வீட்டுக்கே வந்துடும். நான் சரி பண்ணி திருப்பி உங்களுக்கே கொரியர் வச்சு விட்றேன், எடுத்துக்கங்க. நீங்கள் கடை கடையாக போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் நம்ம பிளான். அது வரைக்கும் நம்ம சேனலை விட்டுறக்கூடாதுங்கிறதுனால இந்தமாரி வீடியோஸ் போட்டுகிட்டு அப்பப்போ லைவ் போடுறது, இந்தமாரி ஏதாவது வீடியோ போட்டு வரேன். இன்னும் நமக்கு வந்து இன்னும் கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும். சண்டே சண்டே தான் போயிட்டுருக்கல, அதனால் நீங்கள்லாம் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் இருக்குது, உங்கள் எல்லா வீட்லேயும் டிவி இருக்குது. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே, நீங்கள் வந்து நியர்பை ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்குள்ளே எந்த ஏரியாவில் இருந்தாலும் நான் வீட்டுக்கு, அதாவது ஹண்ட்ரட் கிலோமீட்டர்னால் நான் போயிட்டு வர டிஸ்டன்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர், அதாவது நான் நான் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சி கிலோமீட்டர், ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர் வந்தது இதுவே. அதுக்குள்ளே உங்களுடைய டிவியோ மொபைலோ கம்ப்ளைண்ட்டில் இருந்தால் நான் வந்து நானே கலெக்ட் பண்ணிக்குவேன், நானே சரி பண்ணி கொடுக்குறேன். அதை தாண்டி இருந்தால் ஃபோன் வந்து நீங்கள் கொடுத்து விடுங்க, கொரியர் போட்டு விடுங்க, நான் ரெடி பண்ணி அனுப்புகிறேன். என்ன மாடல்னு சொல்லிவிட்டு நீங்கள் கொரியர் பண்ணிங்கன்னா நான் வாங்கி சரி பண்ணிவிட்டு அனுப்பிடுறேன். இல்லை டிவி அப்படின்னா நான் அந்த நேரில் வ அதாவது உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக ஒர்க் ஆகாமல் இருந்தாலும் சரி, நான் நேரில் அந்த சைடு வரும்போது இன்னொரு ஆள் யாரோ ஒருத்தர் ரெண்டு டிவி அப்படின்னு வந்துச்சுன்னா நான் வந்துட்டு வந்துடுவேன். அப்படியே ஒரே சிங்கிள் லைனில் வந்தோம்னா எல்லாம் முடிச்சுட்டு வர மாரி. இன்னும் பிளானிங்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த பிளானை எட்டு பேர்த்துக்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறது? வீடியோவாக போட்டாலும் பார்க்க மாட்டேறீங்க, லைவாக போட்டாலும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை லைவ் போனால் நிறையா ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி லைவ் வந்தேன். ஆனால் ரீச் இவ்வளோ தானா, எட்டு பேர் தானா? சரி ஓகே, காற்றடிக்குது. இந்த காற்றடிக்கும் போதே இங்கேருந்து காற்றடிக்கும் போதே இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு அடுத்துட்டோம்னா களைப்பு தெரியாது. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கமெண்ட் பண்ணி வைங்க. நான் வந்து கமெண்டில் கமெண்ட் படிக்கிறேன், பேசலாம். Hi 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 comment பண்ணுங்க, வந்துடுறேன். என்னங்க ஒரு கமெண்ட்லாம் பண்ணலையா? லைக்காவது போட்டு விடுங்க, லைக்கு போட்டு விடுங்க. உங்கள் பேர் ஊர் இந்த மாரியாவது சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணு. லைக்கு போட்டால் சரிங்க, லைக் போட்டுன்னு சொல்லுங்கள். அதே கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷம் ஆகுது, வெறும் ஏழு பேர்த்தோடயே போயிட்டுருக்குறோம் நம்ம. இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகி கப்பு கப்புன்னு இன்க்ரீஸ் ஆனால் நம்ம வந்து முன்னாடி போக முடியும். ஒரு லைக்கு போடுங்க. லைக் என்ன, உங்கள்கிட்ட லைக் தானே கேட்குறேன். உங்கள்கிட்ட வந்து சூப்பர் சேட் பண்ணுங்கள், இந்த மாதிரி அமௌண்ட்டு போடுங்கண்ணா கேட்குறேன். ஒரு லைக்கு போட்டு விடுங்க. ஒரே மேடையில் கட்சிக்கார கட்சிகள் கன்னிராசி. ம் நீங்கள் ஒன்றுமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க நமக்கு, அது வந்து நல்லா தெரியுது. ஒரு விவசாயி ஒரு கஷ்டப்பட்டு பண்ணுற வேலை போட்டால் நீங்கள் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுறது இல்லை யாருமே. இதே வந்து ஒரு ஆடு நாய் கா கோழி இந்த மாரி வீடியோ எடுத்து போட்டால் கூட நீங்கள் வந்து ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் வியூஸ்னு போகுது. ஒரு நாய்க்கு இருக்கிற மவுசு கூட மனுஷனுக்கு இல்லைங்கிறது அப்பப்போ இதாகிட்டே வருது.
சரி ஓகே பாய்ங்க. நீங்கள் ஒன்றும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற வேண்டாம். சரி பாய்.